விசுவாவசு வருடம் ஆடி மாதம் ராசி பலன்கள். துலாம் ராசி. துலாம் ராசிக்கு ராசியை குரு பார்க்கறது அப்படிங்கிறது ஒரு சிறந்த அமைப்பு தான். ராசி சுப கிரகங்களால் பார்க்கப்பட்டாலே அந்த மாதம் ரொம்ப சிறப்பானதாகவே இருக்கும். அதனால் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கெடுதலும் ராசிக்கு இல்லாத ஒரு தன்மை இருக்குது. இது எதை குறிக்கிறது அப்படின்னா, உங்களுக்கு ஒரு நல்ல சிந்தனை, நல்ல முயற்சி, நல்ல புகழ், கௌரவம் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, மாதம் ஆரம்பத்தில் சிற்சில ஒரு மனசஞ்சலங்கள் இருந்தாலும் பிற்காலத்தில் அது பின்னாடி அது சரியாக போகக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஸோ மா ஆடி மாதத்தில் ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு நல்லா இல்லாத ஒரு தன்மை இருக்கும். மனநிலையை பொறுத்த வரைக்கும் ஒரு மனச்சோர்வு, தயக்கம், முடிவெடுக்கிறதுல சின்ன சின்ன தடுமாற்றங்கள் மாதத்தின் ஆரம்பத்தில் தான் இருக்கும். அதன் பிறகு நல்லா இருக்கக்கூடிய ஒரு தன்மைகள் இருக்கும். ரெண்டாம் இடத்தை சுக்கிரன் பார்க்கறது அப்படிங்கிறதும், ஆட்சி பெற்று வலுத்து சுக்கிரன் பார்க்கறது அப்படிங்கிறது பெண்களால் பணம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. குடும்ப உறுப்பினர்களால் தன வரவு அதிகரிக்கக்கூடிய ஒரு தன்மை உங்களுக்கு இருக்குது. ஸோ துலாம் ராசிக்காரர்களுக்கு பணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் எந்த ஒரு பஞ்சமும் இல்லை, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ வாக்குஸ்தானம் அப்படின்றத எடுத்துக்கிட்டோம்னாலும் அதுவும் ரெண்டாம் இடம்தான். அதை சுக்கிரன் பார்க்கறது அப்படிங்கிறதும் பேச்சுக்கள் ரொம்ப நல்லா பேசுவீங்க, இனிமையாக இருக்கும். உங்கள் பேச்சால் மற்றவங்களுக்கு யாருக்கும் எந்த ஒரு தொல்லையும் ஏற்படாத வகையில் தான் இருக்க போகுது. மூன்றாம் இடத்தை குரு பார்க்கறது அப்படிங்கிறதும் புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. உங்களுடைய இளைய சகோதரம் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த ஆடி மாதம் இருக்குது. நாலாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயந்தான். உங்கள் தாயாரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உடலில் ஆரோக்கியம் கெடும் அப்படிங்கிற ஒரு நிலை தான் இருக்குது. அதனால் அவங்களால் ஒரு மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு நிலை உண்டு. அதனால் அம்மாவின் உடல் நலத்தில் கவனமாக இருக்க வேண்டிய மாதம் இந்த ஆடி மாதம். குழந்தையை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளுக்காக ஒரு மருத்துவ செலவுகள், குழந்தைகளுக்கான குழந்தை வேண்டும் அப்படின்னு ஒரு ட்ரீட்மெண்ட்டில் எடுத்துக்கிற எடுத்துக்கிற ஒரு நிலையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் நல்லா சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அதனால் குழந்தைக்கான ட்ரீட்மெண்ட் நல்லபடியாக சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு துலா ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் இருக்குது.
ஏற்கனவே குழந்தை இருக்கிறவங்களுக்கு அவங்களோட வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கான ஒரு தன்மை இருக்கும். குழந்தைகளுக்காக நல்ல ஒரு செயல் நீங்கள் செய்வீங்க, அவங்களுக்காக நல்ல செலவுகள் செய்வீங்க. மகிழ்ச்சியான குழந்தைகளால் மகிழ்ச்சி அடையக்கூடிய, குழந்தைகளால் புகழ் பெருமை அடையக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் துலா ராசிக்காரர்களுக்கு இருக்குது. வேலையை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல பதில் இல்லை. வேலைக்கு நீங்கள் இன்னும் அதிக முயற்சிகள் போட வேண்டியது இருக்கும். வேலை சிறப்பாக இல்லை அப்படின்றத காட்டுது. உங்களோட முயற்சி அதிகம் தேவைப்படும். வாழ்க்கை துணை, நண்பர்கள் இவங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒன்றும் குறைகள் சொல்வதற்கு எதுவும் இல்லாத ஒரு மாதமாக இருக்குது. தூர இடங்கள்ல இருந்து உங்களுக்கு பணம் வரக்கூடிய ஒரு அமைப்பு உள்ளது. வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலங்கள்லேருந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பணம் வரும் அப்படிங்கிற ஒரு தன்மையை காட்டுது. ஸோ அதனால் அங்கிருந்து வரக்கூடிய செய்திகளும் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு வகையில் இருக்கும். தந்தையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தந்தையால் நல்ல ஒரு அனுகூலம் ஆதாயங்கள் உண்டு. தந்தையால் நல்ல ஒரு உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த ஆடி மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. தொழில் செய்கிறவங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பாக இருக்குது. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் செய்வீங்க. தொழிலுக்காக சில செலவுகள் நீங்கள் செஞ்சு அதை மேம்படுத்தக்கூடிய ஒரு தன்மை உண்டு. ஸோ இதில் துளாராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, வேலைக்காகவோ காத்திருக்கிறவங்களுக்கு, வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு அல்லது வேலையில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ஒரு நல்ல அமைப்பாக இல்லை. இந்த ஒரு விஷயத்தை தவிர மற்றபடி எல்லாமே ஒரு நார்மலாக இயல்பாக போகக்கூடிய ஒரு தன்மையில் துளாராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் இருக்குது.